Kovai Gandhipuram சாலை வளாகத்தில் 245 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையத்தின் கட்டுமான பணிகள் முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ.வேலு இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டு செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்.
என்னுடைய கவனத்தில் அது இல்லை. பொதுவாக நானே ஒரு பெரியாரிஸ்ட்டு, நான் பகுத்தறிவாளன். இது போன்றவைகளை நான் எப்பொழுதும் நானே ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அதை கட்டுமானத்தில் இருக்கிற ஒப்பந்ததாரர் பொறுத்தளவுக்கு அவர் ஒப்பந்ததாரர் வர்றவங்கெல்லாம் என்ன மாதிரி பெரியாரிஸ்டாக இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவருக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்கும், ஆனால் அந்த அடிப்படையில் அவர் ஏதாவது வைத்திருக்கலாம். ஆனாலும் அரசை பொறுத்தளவுக்கு இது நாங்கள் இதெல்லாம் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அரசை பொறுத்தளவுக்குலாம் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நாங்கள் எந்த ஒரு ஒப்பந்தத்திலாம் நாங்கள் போடலை. எனவே அவருடைய நம்பிக்கை அவர் வைத்திருக்கிறார். ஆனால் கட்டடங்களை முடிவு பெறுகிற பொழுது இதெல்லாம் நாங்கள் அதெல்லாம்
அவிநாசி மேம்பாலம் எப்போ முடியும் சார்? ஆக்சுவலாக
அவிநாசி மேம்பாலம் பட இதோட தொடர்ச்சியாக அவிநாசி மேம்பாலத்துக்கு தான் நான் போகிறேன். நான் ரொம்ப நீண்ட நாட்களாக அந்த ரயில்வே ட்ராக் பகுதியில் தான் அனுமதி கிடைக்காம ரொம்ப நாளாக இருந்ததுக்கு அது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த இறங்கு பாலம், 8 இறங்கு பாலத்தில் ஒரு பாலம் நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆனாலும் கூட அதற்கு வேண்டிய முயற்சிகள் ஒரு பக்கம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரயில்வே போர்ஷனுக்கு இப்போ தான் சமீபத்தில் தான் அது எங்களுக்கு அனுமதி கிடைச்சது. அந்த அனுமதி கிடைத்ததுலேருந்து அந்த இரும்பு கரடரெல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். அதை பார்க்குறது தான் இப்போ நான் போகிறேன் நான். அதனால் அது என்னை பொறுத்தளவுக்கு அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள் இது முழுமையடையும்.
இங்கேயே கொண்டு வர கீழே தானே வச்சிருக்கேன்.
இல்லை, ப்ராக்டிக்கலாக தான் பார்க்க முடியும். இதில் சுரங்கப்பாதை என்பது இறங்கு பாலம் தான் முக்கியம்.
புரியல. இதுக்கு எப்படி இந்த சைடாக நிற்கிறது?
எப்பயுமே மெயின் பாலத்தில் போகிறோம், என்ன தான் ரோடு இருக்குதோ எந்த இடத்துல இறங்கு பாலம் ஏறு பாலம் வைக்கிறது தான் எப்பயுமே முக்கியம். இதை மாதிரி இடங்கள்ல எல்லா இடத்துலையும் சுரங்கப்பாதைலாம் வைக்கிறதே கிடையாது. வரைக்கும் எத்தனையோ பாலங்கள் நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். ரெண்டு ஊர்லேயும் இறங்க பாலம் கட்டிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்து இது ஜனவரி மாதத்திற்குள் இது கட்டுமானம் முடிந்து ஜனவரி பொங்கலுக்கு முன்னால் இதை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சர் இட்ட ஆணையின் அடிப்படையில் பொதுப்பணி துறையும் ஒப்பந்ததாரர்களும் மாவட்ட நிர்வாகம் வார வாரம்
சாலமண்ணா சோல்டர் மட்டும் இருக்குங்க.
என்ன கொஞ்சம் புளிய வாங்கணும் சலமண்ணா.
ஆய்வு செய்து இந்த பணி மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது நீங்கள் அறிந்தது. இப்பொழுது பணி 5வது தளத்திற்கு போயிருக்கிறது.
சாலமண்ணா சோல்டர்
இன்னும் 6, 7 இன்னும் 2 தளங்கள் கட்ட வேண்டியிருக்கிறது.
அண்ணா, நான் மொபைல் வருதுண்ணா, கொஞ்சம்
ஒப்பந்ததாரர்கள் என்னிடத்தில் சொன்ன வாக்குறுதி பிரகாரம் கட்டுகிறார்களா என்பதை அவ்வப்பொழுது நான் ஆய்வு மேற்கொள்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் சாலமண்ணா சோல்டர்ண்ணா.
அதே சார் கொஞ்சம் அந்த அட்ஜஸ்ட் பண்ணி எடுடா சார்.
இது 5வது முறை, இந்த
ஆ ஓகே ஓகே.
நீ மேலே கை நிற்க முடியாது நிற்கிறேன்.
ஏற்கனவே 4 முறை வந்து இது 5வது முறை ஆய்வு. இது
அண்ணா மொபைல் தாண்ணா. அண்ணா மொபைல் வருதுண்ணா. கொஞ்சம் பார்த்து அண்ணா, எப்படிண்ணா லைவ்ல எப்படின்னா மேலே தூக்குறது?
அரசு எண்ணுகிற அளவுக்கு வேகமாக பணிகள் நடைபெற்றுக்
நான் சொல்லுங்க.
முன்னாலேயே சொல்லணும்ல.
இது தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா?
ஆமா ஆ
ஏன்னா ஸ்ட்ரக்சர்லாம் முடிஞ்சாலும் கூட இந்த பூச்சி வேலை அது சிறப்பாக இருந்தால் தான். ரெண்டாவது வந்து க்யூரிங் சரியாக இருந்தால் தான் வந்து ஏர் கிராக் வராது. அதனால தான் நானே இப்போ வந்து சரியாக வந்து பூச்சி வேலை நடைபெற்றிருக்கிறதா என்பதை நானே பார்த்தேன். இங்கே தொடர்ந்து QC என்று சொல்லப்படுகிற குவாலிட்டி கண்ட்ரோல் அதனுடைய பொறியாளர்கள் அரசின் சார்பாக இங்கே இருக்கிறார்கள்.
ஓடுறவன் கலெக்டர் மூஞ்சி மறைக்கிறான். லோகம் எடுக்க கலெக்டர் மூஞ்சி மறைக்க லோகம் எடுக்க சொல்கிறாங்க.
ஆனால் தரமாக கட்டப்பட்டிருக்கிறது, வேகமாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே, அதாவது டிசம்பருக்குள் கட்டுமான பணிகள் முழுமையாக முடிவடைந்துவிடும்.
கீழே
அதற்கு முன்னால் ஒன்றன் ஒன்றாக உள்ளே இருக்கிற
வீட்டில் ஒரு கலெக்டர் மூஞ்சி மறைக்கிறாங்க.
படிப்பதற்கு நூலகத்திற்கு வேண்டிய பல்வேறு வகையில், அதாவது தமிழ் பிரிவு, ஆங்கில பிரிவு, பொது பிரிவு, தேர்வுக்கு மாணவர்கள் தேர்வு செய்வதற்காக தனி அரங்கம், இப்படி பல்வேறு வகையில் இந்த பணிகள் தனித்தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வீட்டில் இருக்கும் ஜி, கரெக்டாக இருக்கும்.
அதனால் சீக்கிரம் இது நடக்கிறது ஒன்று வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, இதில் ஒரு உள்ளரங்கம் இருக்கிறது. அதில் இப்போ நாங்கள் 350 பேர் உட்காருவது என்று ஒரு திட்டமிடப்பட்டு இந்த அரங்கப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போதானே வந்தேன்.
அது முதுமை அடைகிற பொழுதுதான் இன்னும் கூட கூடுதலாக அங்கே
சோல்டு சலம்னா
மூணு லோகோ மட்டும் தனியாக பிடிக்கிறது, ரெண்டு கையில் தானே பிடிக்க முடியும்.
இருக்கை அமைக்க முடியுமா என்ற அடிப்படையில் எங்களுடைய பொறியாளரிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன்.
நீ தான் தள்ளிட்டு இருக்கீங்க.
அது முழுமை அடைகிற போது நானே நேரடியாக வந்து நாற்காலியெல்லாம் போடப்பட்டு
ஏய் வரட்டும், லோகம் பிடி லோகம்.
வருதுண்ணா.
இந்த 350க்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக
சரி, ஓகே, வருதா?
வருதுண்ணா வருதுண்ணா.
இருக்கை அமைக்க முடியுமா என்ற அடிப்படையில் அதையும் நான் ஆய்வு மேற்கொண்டேன்.
ஓகே இருங்க. சோரம்னா சைடு சைடு.
அதனால் நம்முடைய coimbatore நூலகம் என்பது, அதுவும் குறிப்பாக பகுத்தறிவாளன் தந்தை பெரியாருடைய பெயரிலே அமைகிற இந்த நூலகம் சிறப்பாக அமையும்.